மினி பாதுஷா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? 2 கப் மைதா மாவுக்கு அரை டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா, 3 கரண்டி புளிக்காத தயிர், 3 கரண்டி நெய் சேர்த்து நல்லா கிளறி விட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து ரொம்ப ஹாஷாக பிசையாமல் ரொம்ப மெதுவாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்படி எடுத்து எடுத்து விட்டுக்கோங்க. ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட் விட்டுட்டு அதுக்கப்புறம் ரொம்ப சாஃப்டாக பிசைங்க. ஒரு விரல் வச்சு நடுவில் கொஞ்சம் அழுத்தம் கொடுத்துட்டு எடுத்து வச்சுக்கோங்க. சர்க்கரை பாக்குக்கு 2 கப் சர்க்கரை, 1 கப் தண்ணி ஊற்றி அது கொதிச்சதும் 2 ஏலக்காவை தட்டி போட்டுக்கலாம். கொஞ்சம் குங்குமப்பூ சேர்த்துக்கலாம். கம்பி பதம் இல்லாமல் லைட்டாக பிசு பிசுன்னு ஆன பிறகு கொஞ்சம் எலுமிச்சை பழம் சாறை ஊற்றி கலந்து வச்சிடலாம். எண்ணெயில் பொன்னிறமாக பொரித்து எடுத்துக்கோங்க. அது மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு பொரிங்க. பொறுமையாக வேகட்டும். அப்போ தான் உள்ளார நல்லா மாவு வேகும். இப்போ கிராக்கோடு இருக்குல்ல, இதுதான் கரெக்டாக இருக்கும். இப்போ நீங்கள் எல்லாத்தையும் பாகில் சேர்த்து ஒரு 4 மணி நேரம் அப்படியே ஊற வச்சுருங்க. ஊறின பிறகு எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.